ஹாய் ஹலோ வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து வரலான்ட்டு முடிவு பண்ணியிருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் குறைச்சிட்டு ஸோ டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து நான் உங்களுக்கு வந்து ஸோ விவசாயம் எப்படி பண்ணுறது, எந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே A to Z உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இடம் கிடச்சிருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி விளைஞ்சிருச்சுங்க. இப்போ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நெல் வந்து அறுக்க போகிறோம். ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நிறுத்தியிருந்தாங்க, நம்ம பவானி சாகர் டேம்ல வந்து நிறுத்தியிருந்தாங்க. பட் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து விட்டுருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சி அழகாக சூப்பராக வந்துருக்குங்க. ஸோ அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக மிக பிரமாதமாக இருக்குன்னு பாருங்க. வாவ்! இது வந்து பார்த்தீங்கன்னாங்க எப்படி சொல்கிறது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பணை. தடுப்பணைனா வாய்க்கால் வந்து தண்ணி வருது இல்லைங்க, அதில் வந்து தடுத்து வந்து நிறுத்தி வந்து போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னாங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போகிறதுக்கு ஒவ்வொரு தடுப்பு வந்து போட்டுருந்துருக்காங்க அந்த காலத்தில். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாறி போச்சு. ஸோ வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகலத்துக்கு வந்து ஒன்று போட்டிருக்காங்க அப்படின்னா இது வந்து குறிப்பிட்ட ஏரியாவுக்கு தண்ணி போகிறதுக்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பணை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு போட்டிருக்காங்கன்னா இதுலேருந்து குறிப்பிட்ட ஏரியாவுக்கு, இது குறிப்பிட்ட ஏரியாவுக்கு இப்படி மாற்றி மாற்றி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்தந்த ஏரியாவில் வந்து வர தண்ணி, இதுலேருந்து ஸ்டோரேஜ் ஆகிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு தடுத்து போகிற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட பாசன வசதி, அதாவது இது வந்து 1 ஏக்கராவுக்கு, இது வந்து 2 ஏக்கராவுக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கராவுக்கு. ஸோ ஸ்பேஸ் அதிகமாக இருக்கலாம் அதை போல். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விளைஞ்சிருச்சுங்க. இன்னொரு 10 நாள் 15 நாளில் வந்து நெல் அறுத்துடலாம். ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திடுவாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து தண்ணி வந்து விட மாட்டாங்க. தண்ணி விட்டோம்னா நம்ம நெல் அறுக்க முடியாது. அதனால தண்ணி வந்து நிறுத்திடுவாங்க. ஸோ ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்குது. எல்லா விவசாய பெருமக்களும் வந்து விவசாயம் நல்லா வந்து பண்ணுங்க. வருங்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தோட ஆதிக்கம் வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ இளைஞர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணணும். அது என்னுடைய தாழ்மையான கருத்து, தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் ஒரு அழகான ஒரு லைவ் ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்துரு, விவசாயி சந்துரு. பாய்.